ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் விரும்புகிற காரியத்தை நமக்கு வாய்க்க பண்ணி தருகிறவர். இன்றைய நாளும் தேவனாகிய கர்த்தர் நீங்கள் விரும்புகிற காரியங்களை அவர் உங்களுக்கு வாய்க்க பண்ணி தருவாராக. மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 15வது அதிகாரம் அதனுடைய 28வது வசனம் வாசிக்கிற போது ஆண்டவர் இவ்விதமாய் சொல்லுகிறார், ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது. தன் மகள் பிசாசு பிடியில் இருக்கிற போது ஏசப்பாவிடத்திலே சுகமாக்கும்படி கடந்து வருகிறார். அவர் அந்த ஸ்திரீயோடு கூட பிள்ளைகளுக்கு உண்டான அப்பத்தை நான் நாய்க்குட்டிகளுக்கு போடலாகாது என்று பேசுகிற போது, மேஜையிலிருந்து விழுகிற துணிக்கை நாய்கள் உண்ணுமே என்று பதில் சொன்னபோது ஆண்டவர் அந்த ஸ்திரீயினுடைய விசுவாசத்தை அவர் கனப்படுத்துகிறார். அவருடைய விசுவாசத்தை கனப்படுத்தி அந்த ஸ்திரீயினுடைய பிள்ளைகளுக்கு அவர் சுகத்தை கட்டளையிட்டார். நீ விரும்புகிறபடி ஆக கடவது என்று சொன்னார். இன்றைக்கு நம்முடைய மன விருப்பத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணி தர வேண்டும் என்று சொன்னால் நாம் தெய்வ சமூகத்தில் பூரண விசுவாசம் உள்ளவர்களாய் நாம் இருக்க வேண்டும். நீதிமொழிகள் புஸ்தகம் அதனுடைய 10வது அதிகாரம் 24 வாசிக்கிற போது வேதம் இப்படி சொல்கிறது, நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் தெய்வத்திற்கு முன்னாக நீதிமான்களாய் நடந்தால் நம்முடைய மன விருப்பங்களை கர்த்தர் நிறைவேற்ற வல்லவர். சங்கீதங்களின் புஸ்தகம் 20 அதனுடைய 3-4வது வசனம் சொல்கிறது, நீர் செலுத்தும் காணிக்கைகளை எல்லாம் அவர் நினைத்து உமது சர்வாங்க தகன பலியை பிரியமாய் ஏற்றுக்கொள்வாராக. அவர் உமது மனவிருப்பத்தை உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றுவாராக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நமக்கு தந்தவைகளை தேவனுக்கு உண்மையாய் காணிக்கை செலுத்தி பலி செலுத்தி நாம் தேவ சமூகத்தில் நிற்கிற போது அவைகளை பார்க்கிறவர் அதை நினைவு கூர்ந்து நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தைகளின்படி தேவ சமூகத்தில் நில்லுங்கள். நிச்சயமாகவே தேவனாகிய கர்த்தர் நீங்கள் விரும்புகிற காரியங்களை உங்களுக்கு வாய்க்க பண்ணி தருவார். விசுவாசத்தில் நிலைத்திருங்கள். நீதிமானாய் கர்த்தருக்கு முன்பாக நடந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு தந்ததில் உண்மையுள்ளவர்களாய் கர்த்தருக்கு காணிக்கைகளை செலுத்தி தேவ சமூகத்தில் ஜெபியுங்கள். நிச்சயமாய் ஆண்டவர் உங்கள் மன விருப்பங்களை அவர் உங்களுக்கு தந்தருளுகிற தேவன். இன்றைக்கும் இந்த வார்த்தையின் மூலமாய் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் விரும்புகிற காரியம் கர்த்தரால் வாய்க்க பண்ணப்படும்.